நண்பா, நான் ஆண்டு வரக்கூடிய தேசம் இது.
ஆ ஆ
பற்றாத ஜீவநதிகள் எல்லாம் வழிந்து பாய்ந்து ஓடுகிற ஒரு அருமையான ஒரு புண்ணிய பூமி.
ஆ ஆ சரி,
நான் ஆண்டு வரக்கூடியது குடகிரி அயோத்தி மாநகரமோ என்னுடைய நாடு.
ஆ ஓஹோ, நீங்கள் ஆளக்கூடிய சாம்ராஜ்யம் அயோக்கிய நகரம்.
எப்படி? ஆமா, அயோத்தி நகரமா?
ஆ அயோத்தி மாநகரம்,
ஏய், அயோத்தி நகரம் இல்லடா, அயோத்தி மாநகரம்.
அயோத்தி மாநகரம். சரி,
இப்படி இந்த அயோத்தி மாநகரை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயரானது என்ன?
என்ன?
மன்னாதி மன்னன், ராஜாதி ராஜன், ராஜ கம்பீரன், ராஜ குலதிலக.
மன்னாதி மன்னன், ராஜாதி ராஜன், ராஜகம்பீரன், ராஜா புலத்துலங்க.
ஏன்
ராஜா ராஜா
அண்ணா இந்தா, அண்ணா
இந்த புள்ள திருப்பூர்ல இருக்குதுண்ணா.
இந்தா
இல்ல வந்துருச்சு.
ஏப்பா எதுக்கு
புடினா ராஜாவுக்கு என்னமோ தலைவல என்னமோ
ராஜா குலகலத்துனா? ஆ
இல்லை, ஒரு செண்டு செண்டு விட்டுனீங்கன்னா வண்டியர் வந்துடும்.
நான் தங்க சிலையை பார்த்து என்ன வார்த்தை?
ராஜா
ஏன்னா எனக்கு ஏன்னா உடம்புதானே சரியில்லையா?
சொன்னீங்கள,
ஏய், ராஜ குலதிலக.
ராஜா குலதலக.
ஆமா, ராஜ ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீ.
ஆ ஆ
ஏய், என்னடா சிரிக்கிற? அப்படி போடு.
ஆ ரைட்டு லைட்டு சீமான ஊத்து
சீமன்னதுடா
அமைஞ்சு போச்சு. அதுக்கு தான்.
என்று பல பெயர் நாமங்கள் கொண்ட இந்த அயோத்தி மாநகரை ஆண்டு வரக்கூடிய மன்னர் தசரத சக்கரவர்த்தியோ என்னுடைய பெயர்.
ஆ ஆ ஏய் ஏய் வா. ஏய் ஏய் ஓ ராஜாவே,
ஏங்க,
நீங்க யாரு?
நாடை ஆளக்கூடிய அரசன்.
நீங்க ராஜா, நான் யாரு?
ஆமா. நீ என்னுடைய மந்திரி.
மந்திரி.
ஆமா.
நீங்க இப்ப என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
நீங்க பேசுற வார்த்தை நான் கரெக்டான பதில் சொல்லணும்.
ஆமாப்பா.
ஆ அப்படி இருக்கும் பொழுது ராஜா கிட்ட நான் மந்திரி பேசிட்டு இருக்கும் போது எனக்கு வந்து டீ குடிக்கிறானே, நான் உங்ககிட்ட பேசட்டுமா இல்லை டீ குடிக்கட்டுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய், எங்கடா அவன்?
அப்போ அந்த அளவுக்கு நீ அந்த அளவுக்கு நீ நெப்பு கட்ட கூதியா?
ஏய், வாங்க.
ஏங்க டீ சாப்பிட்றீங்களா?
நானும் போனா போகுது அடிக்கூடாதுன்னு பார்த்தா, டேய், நான் பேசிட்டு இருக்கிற வார்த்தை அப்ப வீண் வார்த்தையா?
ஆ யாருங்க ஒரு மரியாதை கொடுத்து தவிச்சு வாய்க்கு தண்ணி கொடுக்கணும்.
ஆ ஆ ம்
அவன் தான் மனசுல அழகு.
தண்ணி கொடுத்துருக்கலாம்.
தண்ணி நீ தண்ணி நீ தண்ணி கொடுத்துருந்தா பரவாயில்லையே.
ஆ
ஆ டீ குடிக்கிறான்.
பாருங்க, அவன் உடம்பு பூரா விஷம். அதனால தான் இப்படி இப்படி அழைச்சிக்கிட்டே இருக்கிறான்.
ஓஹோ,
நல்ல மனுஷனா இருந்தா அவன் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லியிருப்பான்.
அப்போ நான் டீ நீ பேசிட்டு நான் வந்து டீ கொடுக்குறானே, அப்போ அப்போ நீ மனசு இல்லையா?
ஏ கிருங்க கூதி
இப்படியாப்பட்ட வார்த்தை என்னை பார்த்து கேட்டு விட்டான்.
யாருங்க?
நீ எப்படிடா டீ குடிக்க டீ கொடுக்கலாம்?
சரி நீ தான் குடிங்க.
போட நண்பா.
ஓ
இப்படி அயோத்தி மாநகரை ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்தி என்னுடைய பெயராக இருந்தாலும் நான் என்னை பெற்றெடுத்த என்னுடைய தாயார் டேய் என்னடா பண்ற?
ஏன் அவன் டீ கொடுத்தா டீ குடிச்சிட்டு இருக்கிறேன்.
அப்புறம் நான் பேசுறது யாருக்கு?
அவனை கேட்டுட்டு நீங்க எப்ப
அதான் கேட்டேன், இப்பதான்டா கேட்டேன்.
வாயில கேட்டு விட்டுட்டா நான் விட்டுருவேனா?
டேய் வராங்க, டீ கொடுத்த நீ தான்டா.
ஏங்க ஏங்க ஏங்க
ஏண்டா நான் பேசிட்டு இருக்கும்போது எதுக்குடா உனக்கு டீ கொடுத்த?
டீ
எதுக்குடா டீ கொடுத்த?
வலிக்கல.
டீ குடிக்கல மயிறு நான் குழாய் மூடிட்டு குடியா ஆளுக்கு மயிறு.
டேய் இருடா, அவர் புடிக்கிட்டு போயிட்டான்.
பத்து மாதம் பெற்றெடுத்தாங்க அண்ணையால அண்ணையால பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த அண்ணையாலோ பத்து மாதத்தை சுமந்து பெற்றெடுத்த அண்ணையாலோ தோளாலே தொட்டி கட்டி தொட்டி கட்டி நன்மை பெற்றெடுத்த மாதா என்ன தாயார பாபாரதா கேளுமடா மாதா எங்க பத்து மாதம் நண்பா பாட்டு பாட்டு எந்த தந்தையாரோ பகிரதா.
எப்படிங்க?
நண்பா, இந்த நாட்டை மூன்று தலைமுறைகளாக நாங்கள் ஆண்டு வருகிறோம்.
ஓ, ஆ
என்னுடைய பாட்டனார் அதிரதன், என்னுடைய தந்தையாரோ பகீரதன்.
ஆ ஆ ஓஹோ,
இந்த மூன்றாம் தலைமுறையாக இந்த அயோத்தி நகரை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயர் தசரதன்.
ஆ பாரப்பா, உங்க தாத்தா பேரு அதிரதன், உங்க அப்பா பேரு பகிரதன், உங்க பேரு தசரதன்.
ம் ஆமா, தசரதன். ஆமா,
தசரத மன்னனுக்கு தசரத மன்னனுக்கு அடுப்பா சாமி சாமி கூப்பிடுங்க, காலுக்கு வாரி கூப்பிடு. ஏய் கும்பிடு சாமி,
கும்பிடு.
சாமி சாமி கூப்பிடுங்க, காலுக்கு வாரி கூப்பிடு.
ஏய் வாழ்ந்திருப்பாய்.
உங்க காலுக்கு வாரி கூப்பிடுங்க, கைக்கு வாரி கூப்பிடு.
நல்லவன், நல்ல மனுஷன்.
கைக்கு வாரி கூப்பிடுங்க, தலைக்கு வாரி கூப்பிடு.
கும்பிடு கும்பிடு,
உங்க தலைக்கு வாரி கூப்பிடுங்க, மூஞ்சி வாரி கூப்பிடு. மூஞ்சி வாரி கூப்பிடுங்க, நெஞ்சு வாரி கூப்பிடு. நெஞ்சு வாரி கூப்பிடு, வயிற்று வாரி கூப்பிடு. வயிற்று வாரி கும்பிடு, இடுப்பு ஒரு கும்பிடு,
போடு கும்பிடு கும்பிடு கும்பிடு.
வயிற்றுக்கு ஒரு கும்பிடு, இடுப்புக்கு ஒரு கும்பிடு, வயிற்றுக்கு ஒரு கும்பிடுங்க, புடுக்கு ஒரு கும்பிடு.
வாங்க.
சாமி.
என்னடா தொடர்ந்துட்டே இருக்கிற?
ஏன் ஏன் ஆத்தங்க பண்ற? ஏன் இல்லைங்க, ஆதங்க பண்ற அப்படி மத்தலக்காரன்.
அது என்ன ஆத்தங்க போடுறது? நான் வந்தவுடனே பயந்து விட்டு ஓடிவிட்டு என்னை பாதித்து விழுந்து விட்டு ஓடிவிட்டான்.
என்ன சொன்னீங்க இப்போ? இந்த வசனம் எனக்கு புரியலைங்க, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. அந்த வந்துட்டு
வந்தவுடனே என்னை புகழோடு பாடல் பாடினான், கும்பிட்டான்.
புகழோடு. ஆ
கைக்கு ஒரு கும்பிடு போட்டான், காலுக்கு ஒரு கும்பிடு போட்டான், முகத்துக்கு ஒரு கும்பிடு, தலைக்கு ஒரு கும்பிடு, அத்தனைக்கு கும்பிடு போட்டவன் கடைசியில இடுப்புக்கு ஒரு கும்பிடு, உங்க புடுக்குக்கு ஒரு கும்பிடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆண்டாள ஆ கும்பிடு போட்டியாமா?
ஆ
உனக்கு பரிசு கொடுக்குறாராமா?
அப்படியா பைத்தியக்காரா?
ஆமா. ஓ ஆ
அவர் தப்பா நினைச்சிட்டாரு. கைக்கு ஒரு கும்பிடு, காலுக்கு ஒரு கும்பிடு, தலைக்கு ஒரு கும்பிடு, நெஞ்சுக்கு ஒரு கும்பிடு, நெ- நெஞ்சுக்கு ஒரு கும்பிடு, வயிற்றுக்கு ஒரு கும்பிடு, இடுப்புக்கு ஒரு கும்பிடு, ஆ புடுக்கு அவர் போடுற உடுப்பு, அந்த உடுப்புக்கு ஒரு கும்பிடு.
பொறு பொறுமையா சொல்லு, பொறுமையா சொல்லு. ஆ ஆ ஏ உடுப்பு உடுப்பு உடுப்பு. அப்படியா?
ஆ
சரி. ஏங்க நீங்க நினைக்கிற மாதிரி அந்த அதுக்கு கூட அதாவது கும்பிடு இல்லைங்க, இதுக்கு கும்பிடாமாங்க, உடுப்புக்கு.
சரி, நான் அணிந்திருக்கக்கூடிய உடுப்பு உடை உடுப்பு எதுக்கு?
ஆமாங்க, நான் நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துருங்க, செக்கப் பண்ணிக்கோங்க. காது கேட்கறது இல்லையாட்டு இருக்குது.
ஏன்
இல்லைங்க, அவர் அவர் வந்து உடுப்புங்கிறாரு, நீங்க புடுக்குங்கிறீங்க.
ஓங்கி செவி பார்த்து அப்புறம் அது யார் நான் அப்படி சொன்னா இப்போ வர சொல்லு, புகழோடு பாடல் பாடிக்கொண்டு வர சொல்லு.
ஆ ஆ வாங்க, புகழோடு வருதாமா? புகழோடு புகழோடு.
பாடிக்கிட்டு
அட புகழோடைய பாடல ஆடல் பாடலோடு வர சொல்றாரு.
ஏய் என்னடா இப்போ இவ்வளோ பேர் முன்னாடி பூக்களுக்கு தப்பு தப்பு பேசிட்டு வர சொல்ல.
புகழுங்க, புகழோடு வாங்க.
बीबी तेरा दिलवर दीवाना, बीबी तेरा दिलवर दीवाना, हरे राम कुड़ियों का डाली दाना, हरे राम कुड़ियों का डाली दाना, बंदा गैला मुस्का बुदाना, बंदा गैला मुस्का बुदाना, हरे राम कुड़ियों का डाली दाना, हरे राम कुड़ियों का डाली दाना, ए बोली केलाना मोई मुली केलाना, मगर
அருமை அருமை. ம் ம் వాళ్ళిద్దరు ఉన్నారు எந்திரி, பாட்டு கோமாளி எப்படி பாடிட்டு இருக்கு? எந்திரி, அடுத்து எந்திரி எந்திரிப்பா.
आया दिलवाना, बंदा गैला முஸ்தாபுதானா ಬಂದ ಕೈಲ ಮುಸ್ತಾಬುದಾನ அடனா உங்க ஆயா கிட்ட போனா.
ம் ஆஹா ஏய் தாயாடி
ஏய் ஏன்டா அடிக்க, ஏன்டா அடிக்கிற?
ஏனா ஆ சரிண்ணா சர்தங்.
அடிக்காத.
புகழோடு பாடல் பாடுகிறார் என்று பார்த்தால் என்னை புகழோடு இறக்கி விட்டான். என்ன டேய், என்னடா ஆயா கிட்ட போற அம்மா கிட்ட போறேன்னு பாட்டு பாடுற?
அட இது ஹிந்தி பாட்டுங்க, ஹிந்தியில பாடினேன்.
ஓ, இது ஹிந்தி பாட்டு.
ஆ ஆமா.
ஹிந்தில அப்படிதான் வரும். ஹிந்தி எனக்கு தெரியாது.
அட உங்களுக்கு ஹிந்தி மொழி தெரியாது, வேற பாடுறேன்.
ஆமா, வேற பாடு
கடல் அலைக்கன போனூரே காணா பொண்ணுன போனூரே, கடல் அலைக்கன போனூரே காணா பொண்ணுன போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும், கை நிறைய போய் வரும்போது எந்த கொண்டு வரும்.
கொண்டு வரும்.
பதினேழாம் ராவிலே பாலாவி கரையிலே மனசு கல்லணி மாறுகோ மாணிக்க கல்லு தரமோ, ஒரே ஓ ஒரே ஓ ஒரே ஓ. கடல் அலைக்கன போனூரே எவ்வளவு நக்கா போறீங்கோ, யாரு நக்கா போறீங்கோ, எப்ப நக்கா போறீங்கோ.
ஏண்டா டேய், வரிசையே வரிசையே கேக்குறேன்.
கேட்கிற கேள்வி வரும்ல. நாமக்கல் ஒரு கோடி, பவானி ஒரு கோடி, திருப்பூர் ஒரு கோடி, மூணு பக்கம் போறாப்ல.
அங்கெல்லாம் நக்கிறதுக்கா
எதுக்கு?
மூணு பக்கம் போறாரு.
ஏன்னா பாட்டு இப்படிதான் பாடுவியா?
சத்தியமா எய்ட்ஸ் தான் சாவும்.
டேய், ஏன்னா இந்த மாமியா வீட்டுக்கு அக்கா வீட்டுக்கு கூட இருக்குது போக.
இல்லைங்க, இது கேரளா மொழி, மலையாளம்.
ஏ ஓ, மலையாளம். மலையாளம் எனக்கு தெரியாதே.
மலையாளம் அறியா
ஆஹா.
எடோ சேட்டா எந்த எந்த ஞான் மலையாளம் அறிஞ்சு மனசுல முண்டா கூதி மோனே.
டேய், என்னடா முண்டங்கன்னு பேசிட்டு இருக்கிற?
மலையாளத்துல பேசுறேங்க.
அப்படியா?
ஆ ஓ அப்ப ஹிந்தி தெரியாது, மலையாளமும் தெரியாது.
மலையாளம் எனக்கு தெரியாது. ஆமா, எதுல?
அப்ப இதுல பாடுறேன். தாயகே மகனெந்து ಬೆಳೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ತಾಯಗೆ ಮಗನೆಂದು ಬೆಳೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ಸದ್ಯವನೇ ದೊಡ್ಡದಾಗ ಸಿಡಿಯುವರಲ್ಲ.
ம்,
ನೆನ್ನು ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೆನು, ನೆನ್ನು ವೆಟ್ಟಿ ಮುರಿವೆನು, ಅಳುವುದೋ ನೆಗುವುದೋ ನೀ ಮೇಗೇಲಿ, ಇರುವುದೋ ಬಿಡುವುದೋ ಈ ಊರಿನಲ್ಲಿ, ಈ ಜನರ ನಡುವನಲ್ಲಿ ಏಗ ಬಾಳಲಿ. ನೆನ್ನು ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೆನು, ನೆನ್ನು ವೆಟ್ಟಿ ಮುರಿವೆನು.
உன்ன அடிச்சு கொள்வனே.
என்ன கூதிக்கு
ஏய், என்னடா வெட்டுவோம் குத்துவோம் பாட்டு பாடுற? அப்புறம்
ஏங்க உருதுல பாட சொல்லு. உருது
ஏங்க இது கர்நாடகா கன்னடம்,
கன்னட மொழி எனக்கு தெரியாதுடா.
ஹிந்தி தெரியாது, மலையாளம் தெரியாது, கன்னடமும் தெரியாது.
ஆமா.
உறுதி பண்ண.
அப்ப இதுல பாடுறேன்.
ம்.
டம் டம் டிகா டிகா மோசம் பிகா பிகா கித்தனை மைத்து ஹீரோ மைத்து ஹீரோ ஹாயல்லோ சூரத்த ஹாப்புகிறோ பானல்லோ கித்தடா புல்லா புல்லா திக்கடா ரங்கே ரங்கே தேக்கோ மே தேக்கோ மே லகடியா அஸ்துக்குவானி ராஜு தேரே காலு கிளப்பி தெங்கு தேரே.
ஏய்,
அண்ணா காலை கிளப்பி என்ன பண்றது?
ஏ பைத்தியக்காரா, இந்த டெங்கு டெங்கு காய்ச்சல் வந்துட்டா காலை கிளப்பி ஜிஹெச் பெட்ல போய் படுத்துக்கிறோம்ல.
ஆ ஆமா, டெங்கு.
இந்த காலு கிளப்பி டெங்கு.
ஆஹா
இது உருது மொழி.
டேய், இதுக்கு மேல ஒரே பாட்டு பாடக்கூடாது நீ.
அப்படியா?
ஆமா, தமிழ்ல மட்டும்தான் பாடணும்.
வேற பாட்டு. அப்படியா?
ஆமா.
கம்மா கரையில சும்மா நான் மறைச்சா என்ன பண்ணுவே? தப்பிக்க நினைச்சி தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவே?
ஆனு ஐயா ஏதோ முள்ளுங்க.
நானு குதிச்சா நீ என்ன பண்ணுவ? நீனாகி போவேனே என்ன பண்ணுவ?
ஓஹோ,
அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ? இப்போ என்ன பண்ணுவ? தண்ணி கூடம் தாங்கி தோவுது, கையை தொட்டு இழுத்தா என்ன பண்ணுவ?
பண்ணுவ.
கொண்டு வந்த கூடத்தை ஊ தலையில் கொட்டி விட்டு போனா என்ன பண்ணுவே? தாபனையை தொடைச்சா என்ன பண்ணுவே? ஜாதி ஜன அழைப்பே என்ன பண்ணுவ?
ம்.
அம்மாடி அம்மாடி ஏமி சேத்துவு నువ్వు ఏమి சேத்துவு ஏ
ஏய் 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 ஏய், என்னடா நடுவுல திடீர்னு ஏமி சேர்த்து ஏமி சேர்த்து என்னடா?
ஏங்க தமிழ் பாட்டு கேட்டீங்களா?
ஆமா.
தமிழில் பாடினேன். இப்போ அதே தமிழ் பாட்டை தெலுங்குல டப்பிங் பண்ணி பாடுறேன்.
ஓ, தெலுங்கு வேற தெரியும்.
எல்லாம் நிறைய பேருக்கு எல்லாத்துக்கும் தெலுங்கு தெரியும், அவங்களுக்கு புரியுற மாதிரி.
ஓஹோ, பாடு பார்க்கலாம்.
அதே பாட்டையா தமிழ்ல தெலுங்குலையா?
ம், தெலுங்குல.
ஏரிக்காரன் நானா ஊருக்கு நான் மறைச்சத்த ஏமி சேத்துவு, தப்பிச்சனுக்கு நினைச்சு நூறு ரூபான துமகத்தை ஏமி சேத்துவு, நானே துமகத்தாக ஏமி சேத்துவு, நீனக புகழ்த்தின ஏமி சேத்துவு, அம்மாடி அம்மாடி நாகுத்துவா பீகுத்துவா ஏமி சேத்துவு.
ஏய் ஏய் ஏய், என்னடா கையை நாகுத்துவா பீத்துவான்னு காமிக்கிற பின்ன என்னடா?
அப்படின்னா நல்லா இருக்கிறீங்களா சவிக்கிறோன்னு தெலுங்குல கேட்குறேன்.
ஓ, அப்படி.
நீங்களா தெலுங்குலேயே சொல்லணும்.
எப்படி எங்க கேடு பார்க்கலாம்.
நாகித்தி மந்திரி நாகித்திங்கன்னு, நாகித்திவா பீகித்திவா நாகநாடா.
நாக்கி தீரா பீக்கி தீரா.
ஏங்க என்னங்க கூறு கட்டத்தனமா பழம் பேசுறீங்க?
என்னடா?
நாய் தீவா பீ தீவேனா நக்குனியா புடுங்குனியான்னு கேக்குறேன்.
ம். ஏய்,
நீங்க தெலுங்கு கத்துக்கிட்டு சொல்லி பொறாம படுறான்.
போடா போடா போடா, பொறுத்தவன் போடா போடா போடா.
எப்படியோ போய் நக்கு போ.
నూలు గుంపం ఎదిరిపోయే నీ చేయితా పెట్టత ఏమి చేతువు, కొండక్కిని గుంపానిత నూలు తోడ నీ తలపైకి పోతే ఏమి చేతువు, బట్టనాన తొడత ఏమి చేతువు, నీ మొట్టత కొరకత ఏమి చేతువు.
பாட்டாளி பாடக்கூடாது.
ஏங்க நீங்க என்ன லூசு கூதியா?
டேய்,
என்ன எந்த பாட்டு பாடலும் அடிக்கிறதுக்கு வராது.
நீ தப்பு தப்பா பாடிட்டு இருக்க, வேணாம்.
எட்டன்னா குச்சி கிழங்கு, எட்டத்து குறக்கத்தை ஏம்.
ஓ அப்படியா? அவன் எனக்கு வேற மாதிரி சொன்னான்.
அத கடினா போய் சேர்ந்துருவேன்.
ஓம் நம சிவாய. ஓம்.
நண்பா, இப்படி என்னுடைய தாயார் தந்தையார் எப்படி பகீரதன் மகன் பகீரதன் பகீரதன் மகன் இந்த தசரதன் நானாக இருந்தாலும் எனக்கும் திருமணமாகிவிட்டது.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ அப்படிங்களா?
ஆமா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய தகுதி வேண்டுமென்றால் முதலில் திருமணம் செய்திருந்தால் மட்டும்தான் ஒரு நாட்டுக்கு அரசன், இல்லை என்றால் ஆமா.
மனைவி பேருங்க? ஆ ஆமாங்க, இளவரசன் தான். ஆமா. ஆ
இருந்தாலும் என்னை மாலையிட்ட மனைவியார் யார் யார் தெரியுமா?
யாரு யாருங்க?
நான் மாலை முடித்ததோடு இதன் மனைவியானோ கோசலையா மாதவா. ஐயா பிள்ளை இல்ல பாவி என்று பெரும்பாவியானதடா. ஐயோ பிள்ளை இல்ல ஐயோ பாவி என்று பெரும்பாவி நானானேடா. ஐயோ நண்பா,
எப்படி எப்படிங்க?
நண்பா, கைகை கோசலை சுமித்திரை என்று சொல்லக்கூடிய மூன்று தேவிமார்களை திருமணம் செய்திருந்தாலும், ஆமாப்பா,
ஆ ஆ மூணு பொண்டாட்டி உங்களுக்கு. உங்களுக்கு மூணு பொண்டாட்டி, கோசலை, கைகேயி, சுமித்திரை.
ஆமா, இப்படி திருமணம் செய்திருந்தாலும் எனக்கென்று என்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு பெரிய சோகம் நண்பா.
ஆ ஆ ஆ என்னங்க? ஆ ஆ
இப்படி திருமணமான செய்து எனக்கு பல ஆண்டு காலமாக குழந்தை பாக்கியமே இல்லையடா நண்பா.
பாவம் பாவம். ஆ மூணு பொண்டு.
கோயிலை இடித்தோமா, குறைவில்லை வளர்ந்தோமா, இல்லை பிச்சை கேட்டவரை பின்புத்தான் வரச்சோமா?
ஆ ஆ
செய்யாத தான தர்மங்கள் கிடையாது, போகாத கோயில் குளங்கள் கிடையாது, அனைத்து புனித ஸ்தலங்களுக்கு சென்றோம்.
ஆ ஆ ஆ
இந்த சண்டாள பாவி நான் யாருக்கு என்ன பாவமான செய்தேன் என்று தெரியவில்லை, யாருக்கு என்ன தீங்கானது செய்தேன் என்று தெரியவில்லை.
ஆ ஆ சரி.
நான் செய்த பாவமோ என்னுடைய முன்னோர்கள் செய்த பாவமோ என்னவென்று தெரியவில்லை.
ஆ ஆ
அன்றைய திருமணம் செய்த நாள் முதல் இன்றைய நாள் வரைக்கும் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லையப்பா.
ஆ ஏப்பா ஏப்பா அப்படி பேசுகிறீங்க கண்ணு?
ஏ ஏ கேமரா விழுந்துண்டா, தள்ளி உட்கார்.
அமைதி அமைதியாக இருங்க. ஆ
அதனாலே இன்றைய தினமாக நான் ஒரு முடிவானது செய்திருக்கிறேன்.
ஆ என்ன முடிவு?
சீக்கிரமாக சென்று மனைவியாகப்பட்ட மூவரை வளர்த்துக் கொண்டு வா.
ஆ ஆ ஆ
சீக்கிரமாக நான் சத்தியலோகம் சென்று பிரம்மதேவனோட குழந்தை வரமானது பெறுவதற்கு போக வேண்டும்.
சரி. ஆ ஆ
அதனாலே ஒரு வாய்வார்த்தை கூறிவிட்டு சீக்கிரமாக செல்ல வேண்டும். மனைவிகளை அழைத்து வா.
உடனே கூட்டி வராங்க.
போயிட்டு வா சீக்கிரம்.
ஆ.